RINV Vlogs மற்றும் ஒரு விலாகுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ் எமிரேட்ஸோடைய ரிமோட் ஒர்க் விசா அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை பற்றின விளக்கங்களை பார்க்கலாம். இப்போ இந்த விசா இன்ட்ரடக்ஷன். இந்த விசா வந்து ஒரு வருஷத்துக்கான ரெனியூபிள் விசா. ஸோ ஒரு வருஷம் முடிய முடிய அந்த விசா வந்து நம்ம ரினியூ பண்ணிக்கலாம். இது எதற்காகனா, இப்போ நீங்கள் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறீங்க. உதாரணத்துக்கு இந்தியாவை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்தியாவில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, இல்லைனா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வருமானம் வருது, நீங்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் துபாயில் போய் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைல், உங்கள் ஃபேமிலி, பசங்களோட நீங்கள் துபாயில் வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் வே துபாயில் வாழணும் அப்படிங்கிறதுக்கான இந்த remote work visa. So foreign professionals, வெளிநாட்டில் வேலை பா பார்ப்பவர்கள் வந்து ரிமோட்டாக துபாயில் யூ யூஏஇயில் வேலை பார்க்கலாம், எமிரேட்ஸில். அங்கேருந்து ரிமோட்டாக நீங்கள் வந்து வேலை பார்த்துக்கலாம். இப்போ இதோடைய எலிஜிபிலிட்டி, இது பாஸ்போர்ட் முக்கியம், அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ், நீங்கள் வந்து ரிமோட்டாக வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து முக்கியம். மற்ற வீசாலேருந்து இது எப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அந்த ஸ்லைடு எடுத்துட்டேன், ஆனால் நான் சொல்கிறேன். ஸோ மற்ற வீசா, அதாவது டூரிஸ்ட் வீசாவில் போனோம் அப்படின்னா முப்பதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் மட்டுமே வந்து இருக்க முடியும். நம்மளால் வேலை பார்க்க முடியாது, ஏன்னா அதில் ஒர்க் பர்மிட் கிடையாது. இதுவே நம்ம ஒர்க் வீசாவில் போனோம்னா எமிரேட்ஸில் இருக்கிற ஒரு எம்ப்ளாயர் நமக்காக ஸ்பான்சர் பண்ணணும். அந்த ஸ்பான்சர்ஷிப் வச்சு தான் நம்ம வந்து வேலை பார்க்க முடியும். ஃப்ரீலான்சிங் வீசாவில் போனீங்கன்னா நீங்கள் லோக்கல் பர்மிட் எடுக்கணும். ஸோ இந்த மூணு வீசாலையும் போனோம்னா நமக்கு இந்த பர்மிஷன் எடுக்கிற வேலைகள் வரும். நம்மளால் வெளிநாட்டில் ஒர்க் பண்ண முடியாது. இப்போ இந்த வீசா, அந்த ரிமோட் வீசாங்கிறது ஆப்போசிட், அப்படியே வந்து அதோடைய ஆப்போசிட். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் தங்கலாம். எலிஜிபிலிட்டி, பாஸ்போர்ட் இருக்கணும், வேலிட் இன்சூரன்ஸ் இருக்கணும் எமிரேட்ஸோட. அப்புறம் remote employment or business ownership, நீங்கள் வெளி ஊரில் வெளிநாடில் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து இருக்கணும். இன்கம், ஒருத்தருக்கு எவ்வளவு இன்கம் இருக்கணும் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு டாலர்ஸ் யூஎஸ்டி, அமெரிக்கன் டாலர்ஸ் ஒரு மாதத்துக்கு இருக்கணும். கிட்டத்தட்ட எண்பது அப்படின்னு வச்சோன்னா ரெண்டரை லட்சம் வரும். ஸோ மாதம் ரெண்டரை லட்சம் சம்பாதிச்சோம் அப்படின்னா இந்த வீசாக்கான தகுதி வரும். எண்பதுன்னு நான் ரஃபாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அந்த சமயம் அமெரிக்கன் டாலரோடைய கன்வர்ஷன் எவ்வளவோ அதை நீங்கள் வச்சு பார்த்துக்கணும். இன்னொன்று, இதை நான் ரெக்கார்ட் பண்ணுறது செப்டம்பர் ஆறு. அதனால் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அந்த சமயம் என்ன ரூல்ஸ் மாறி இருக்குது அப்படிங்கிறத அஃபிஷியல் சைட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆண்டர்ப்ரனர் ஃப்ரீலான்சராக இருந்தீங்கன்னா அந்த சஃபிஷியன்ட் இன்கம் உங்களுக்கு வருது, ஃப்ரீலான்சிங்கில் வருது, இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அதில் வருது அப்படின்னு நீங்கள் வந்து நிரூபிக்கணும். என்ன பெனிஃபிட்ஸ் இதில்?
நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியோட நீங்கள் இதில் எமிரேட்ஸில் வாழலாம், குடும்பத்தோடு வாழலாம். அங்கே இருக்கிற பேங்கிங், ஹவுசிங், டெலிகாம், ஸ்கூலிங் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அப்புறம் எமிரேட்ஸோடைய வேர்ல்டு கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அந்த லைஃப் ஸ்டைலுமே வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். யாரால் இதை அப்ளை பண்ண முடியாது, யார் இது இதை வச்சு என்ன பண்ண முடியாது? ஸோ இந்த ரிமோட் ஒர்க் விசா வச்சு எமிரேட்ஸில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலை பார்க்க முடியாது. அங்கே இருக்கிற ஒரு எம்ப்ளாயருக்கு வேலை பார்க்கக்கூடாது. இது வெளிநாட்டில் மட்டும்தான் வா வேலை பார்க்கணும், ஏன்னா அது ரிமோட் விசா. அதுக்கப்புறம் இந்த ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட், நீங்கள் வெளிநாட்டில் எம்ப்ளாய்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா மாதம் உங்களுடைய வருமானத்தை நீங்கள் காமிக்கணும் இல்லையா? அதனால் அந்த எம்ப்ளாய்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஓன் பிஸ்னஸாக கூட இருக்கலாம். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும்? இதற்கு ஐசிபி இல்லைனா துபாய் ஜிடிஆர்எஃப்ஏ போர்ட்டலில் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிவிட்டு ஃபீஸை பே பண்ணிட்டோம்னா நமக்கு அப்ரூவல் வரும். அப்ரூவல் வந்தோடனே அங்கே மூவ் ஆகலாம். ஸோ இந்த வீசாவுடைய டீட்டெயில்ஸ் தான் நான் வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இது வந்து remote visa, remote work visa. So இது யாருக்கு உபயோகமாக இருக்கும்னா, நான் வந்து இந்தியாவில் இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கேன், இல்லை எனக்கு ஒரு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, எனக்கு அந்த எமிரேட்ஸில் போய் அந்த லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் வாழணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது, ஃபேமிலியோடு அங்கே இருக்கணும் கொஞ்சம் வருடங்கள் அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதை அப்ளை பண்ணி அங்கே போய் நீங்கள் அந்த லைஃப் ஸ்டைலில் வாழலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோவுடைய நோக்கம். இது எப்படி ஒரு வீசா இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு, நீங்கள் அந் எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்த சமயம் லேட்டஸ்ட்டாக என்ன ரூல்ஸ் மாறி இருக்குது, இந்த வீசா அப்போவுமே இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து இருக்குது, ஒரு நாலு வருஷமாக இந்த வீசா இருக்குது. பட் நீங்கள் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்னு தெரியாது, அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதேபோல் மற்றும் ஒரு விலாகில் திரும்பவும் சந்திப்போம். வணக்கம்.